சில இடங்களுக்கு நம்ம போறதுக்கு வந்து நேரங்காலம் வந்து கூடி வந்தா தான் நம்மளால அங்க போக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் உண்மதானா என்னவோ அப்படின்னு தான் எனக்கும் தோணுது. அ இந்த இடத்துக்கு நான் போறதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு வாட்டியும் போலான்னு பிளான் பண்ணுவோம். ஆனா ஏதோ ஒரு தடங்கல் வந்துரும். இல்லைன்னா போக முடியாம போயிரும். பட் இந்த அ டைம் வந்து த மிஸ் பண்ணாம போயிட்டே வரணும்னு ஒரே முடிவோட கிளம்புனது தான். லாஸ்ட் மண்டே வந்து பார்த்தீங்கன்னா, பழனிக்கு தான் வந்து போயிருந்தோம். அ கிளம்புற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, கிளைமேட் ரொம்ப சூப்பரா இருந்தது. அதே மாரி கூட்டமும் ரொம்ப அதிகமா இல்லாதனால சாமி தரிசனமும் ரொம்ப சிறப்பா இருந்தது. அடுத்து செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அணமேடு தாரமங்கலத்தில இருக்கக்கூடிய அ Raja Murugar கோயிலுக்கும் வந்து போயிருந்தோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா, இந்த பிரம்மாண்டமான சிலை வந்து இப்போ புதுசா தான் வந்து கட்டி இருக்காங்க. ஸோ ஒரே வாரத்தில ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டாருன்னே சொல்லலாம். ஏன்னா நான் எதிர்பார்க்கவே இல்ல, இந்த இடத்துல இவ்ளோ கூட்டம் வரும் அப்படின்னு. கும்பாபிஷேக நாள்ல இருந்தே லட்சக்கணக்கான மக்கள் வந்து அங்க வந்துட்டே இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி அந்த கோயிலுக்கு போகும்போது ரொம்ப அமைதியான சூழ்நிலை இருக்கும். ம் மிஞ்சி போனா ஒரு அ முப்பது, நாற்பது பேர் அந்த கோயில பார்க்குறதே அபூர்வமா இருக்கும். ஆனா நான் செவ்வாய்க்கிழமை போகும்போது பார்த்தீங்கன்னா, அவ்ளோ கூட்டமா இருந்தது. அ உண்மையிலேயே மக்கள் அதிகமா வர ஆரம்பிச்சுட்டாங்கன்னே சொல்லலாம்.